மட்டன் கறிக்கடையில் வந்து ஒரு ஆட்டுக்கால் பழைய காலாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பழைய கால் நல்லா காஞ்சி போன கால் தான் வந்து ஆட்டுக்கால் சூப் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் தான் வந்து இந்த பசத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அவங்களே வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சு மஞ்சள் போட்டு தடவி சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக வந்து வெட்டி கொடுப்பாங்க. நம்ம வெட்டி ஆட்டுக்காலை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு 2-3 டைம் நல்லா அலசி ஒரு பிளேட்டை தனியாக எடுத்துங்க. இந்த ஆட்டுக்காலை வந்து குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, சீரகம் மிளகு ஒவ்வொரு ஸ்பூனு. இடிக்கிற சின்ன உரலில் சீரகம் மிளகு வந்து நல்லா 1-2 இடித்து அதையும் வந்து இந்த குக்கரில் ஆட் பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு இதையுமே வந்து 1-2 நல்லா இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு கூட அப்படியே கூட போடலாம். நம்ம இடித்து போட்டால் ரொம்ப நல்லது. இந்த குக்கர் வந்து அடுப்பத்தை வச்சு நான் குக்கரை வச்சு மூடி போட்டு நல்லா ஒரு 7-8 சவுண்டு விட்டு நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. குக்கர் ஆறுனதுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவி இறக்குங்க. இந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து கை கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப சத்து. இன்றைக்கி நண்பர் வந்து ஒரு ரொம்ப நாளாக வந்து கேட்டார், ஆட்டுக்கால் சூப்பு வந்து வச்சு கொடுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு நண்பருக்கொசரம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஆட்டுக்கால் சூப்பு கண்டிப்பாக வீட்டில் பண்ணி பாருங்கள்.